வணக்கம். நான் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. ரஷ்ய வரலாற்றை தொடர்வோம். கோசிஜின் பிரதமரானார். இவர்களுடன் மற்றும் சில தலைவர்களும் கொண்ட கூட்டு தலைமையில் ரஷ்ய அரசாங்கம் இயங்கியது. 1970 மே மாதம் ரஷ்ய ஜனாதிபதியாக பிரஸ்னேவ் பொறுப்பேற்றார். அதன் பின் ரஷ்யாவில் பலமிக்க தலைவராக அவர் விளங்கினார். வெளிநாட்டு தலைவர்களை அடிக்கடி சந்தித்து பேசி அந்த நாடுகளுடன் ரஷ்யாவின் நட்புறவை வலுப்படுத்தினார். 1982 நவம்பர் மாதம் 10ஆம் தேதி பிரஸ்னேவ் மரணம் அடைந்தார். அவருக்கு பிறகு ஆட்சிக்கு வந்த ஆண்ட்ரபோ 1984 பிப்ரவரியில் மரணம் அடைந்தார். அவரைத் தொடர்ந்து ஆட்சி பொறுப்பை ஏற்ற செர்னங்கோ ஒரு ஆண்டுதான் பதவியில் இருந்தார். 1985 மார்ச் மாதத்தில் காலமானார். 1985 மார்ச் மாதம் ரஷ்யாவின் ஆட்சி பொறுப்பை ஏற்றவர் 54 வயது கோர்பச்சேவ். ரஷ்யா தனது கம்யூனிச கொள்கைகளை தளர்த்தி கொண்டு மேல் நாடுகளுடன் நெருங்கிய நட்புறவு கொள்ள வேண்டும் என்றும் அணு ஆயுதங்களை குறைக்க வேண்டும் என்றும் அவர் விரும்பினார். 1985 நவம்பரில் ஜெனீவா நகரில் அமெரிக்க அதிபர் ரீகனை சந்தித்து பேசினார். பின்னர் 1986 அக்டோபரிலும் 87 டிசம்பரிலும் மீண்டும் அவரை சந்தித்தார். அணு ஆயுதங்களை குறைப்பதற்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்து இட்டார். ரஷ்யாவின் இராணுவ பலத்தை குறைத்தார். ஆப்கானிஸ்தானத்தில் இருந்த நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ரஷ்ய படைகளை முழுவதையும் 1989 வாபஸ் பெற்றார். ரஷ்யாவில் கொஞ்சம் கொஞ்சமாக கம்யூனிச பாதையிலிருந்து ஜனநாயக பாதைக்கு கொண்டு போனார் கோர்பசேவ். அதன் மூலம் உலக புகழ் பெற்றார். 1990இல் சமாதானத்திற்கான நோபல் பரிசு அவருக்கு கிடைத்தது. ரஷ்யாவில் கோர்பசேவ் செய்து வந்த தீவிர மாற்றங்கள் காரணமாக கட்சிக்குள் அவருக்கு எதிர்ப்பு உருவாகியது. 1991 ஆகஸ்ட் மாதத்தில் அவருக்கு எதிராக புரட்சி நடந்தது. கோர்பசேவ் வீட்டு காவலில் வைக்கப்பட்டார். ஆனால் இராணுவம் ஜனாதிபதி எல்சினும் புரட்சியை ஆதரிக்காததால் 3 நாட்களில் புரட்சி தோற்றது. புரட்சிக்காரர்கள் கைது செய்யப்பட்டனர். கோர்பசேவ் விடுதலையானார். ரஷ்யாவின் அதிபராக லெனின் இருந்தபோது 1922 டிசம்பர் மாதத்தில் அர்மேனியா, அஜர்பைஜான், கஜகஸ்தான் தாஜிகிஸ்தான் உள்பட பல நாடுகள் ரஷ்யாவுடன் இணைந்தன. அதன்பின் ரஷ்யாவும் மற்ற நாடுகளும் அடங்கிய கூட்டமைப்பு சோவியத் யூனியன் என்ற பெயரில் அழைக்கப்பட்டு வந்தது. ரஷ்யாவில் இணைந்திருந்த நாடுகள் தனி சுதந்திர நாடுகளாக பிரிந்து போக விரும்பின. கோர்பசேவின் சமரச முயற்சிகள் வெற்றி பெறவில்லை. லிதுவேனியா முதன் முதலாக தன்னை சோவியத் யூனியனில் இருந்து விடுவித்துக் கொண்டு சுதந்திர நாடாக பிரகடனம் வெளியிட்டது. பின்னர் Estonia, Ukraine, Uzbekistan, Georgia, Kyrgyzstan முதலிய நாடுகள் தாங்களாகவே சுதந்திர பிரகடனம் வெளியிட்டு தனி நாடுகளாக பிரிந்து சென்றனர். இதன் காரணமாக ஆட்சியில் கோர்பசேவ் நீடிக்க முடியாத நிலை ஏற்பட்டது. 1991 டிசம்பர் 25ஆம் தேதி அவர் ராஜினாமா செய்தார். ரஷ்ய அதிபராக எல்சின் பதவி ஏற்றார். லெனின் காலத்தில் பலம் பொருந்திய நாடாக உருவான சோவியத் யூனியன் ஸ்டாலின் தலைமையில் வல்லரசாக உயர்ந்து கோர்பசேவ் காலத்தில் உடைந்து சிதறிவிட்டது. இத்துடன் ரஷ்ய வரலாற்றை முடித்துக் கொள்வோம். பதிவில் ஜப்பானின் வரலாற்றை பார்ப்போம். நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan.